அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல வரிசையா சொல்றான், எந்தெந்த இடங்களிலெல்லாம் மனிதன் நீதி தவறுவானோ அந்த இடத்தையெல்லாம் சுட்டி காட்டி இந்த விஷயத்துல சரியா இருந்துக்க, மனைவி விஷயத்துல சரியா இருந்துக்க, பிள்ளைகள் விஷயத்துல சரியா இருந்துக்க, உனக்கே பாதமாக இருந்தாலும் கூட நீதியா நடக்கிறியான்னு பார்த்துக்கன்னு அல்லாஹ் சொல்றான். கூனு கவ்வாமீன பில் கிஸ்தி சுஹதா லில்லா வலவ் அலா அன்ஃபுசிக்கும், உனக்கு பாதகமா இருந்தாலும் சரி நீதியா இருக்கிறோமான்னு பாரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஆள்கிட்ட கடன் வாங்கியிருக்கிறாங்க. கடனை கேட்கறதுக்காண்டி வர்றாரு. இப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சபையில் இருக்கிறாங்க. ஏனைய சஹாபாக்கள் இருக்கக்கூடிய ஒரு சபையில் அல்லாஹ்வுடைய தூதர் அவரிடத்துல கடன் கொடுத்த ஒரு மனிதர் வந்து கடன் கேட்கிறாரு. கடன் கேட்கும் பொழுது கொஞ்சம் அதிகப்படியாக நடந்து கொண்டார். தவறான வார்த்தைகள், தவறான நடவடிக்கை அடிப்படையில் கடனை கேட்கிறார். திரும்ப கேட்கிறார். எந்த அளவிற்குன்னு சொன்னா பக்கத்தில் இருந்த நபித்தோழர்கள் எல்லாம் அவரை தாக்க முற்பட்டார்கள். கடனை கேட்க வந்திருக்கிறாரே, அவரை அடிக்கிறதுக்கு முற்படுறாங்க. இந்த இடத்துல ரசூல்லா எந்த அளவுக்கு நடந்துக்கிட்டாங்கன்னு பாருங்க. தனக்கு பாதகமான விஷயம் தானே அது. ரசூல்லா கடன் பட்டிருக்கிறாங்க, கடனை கேட்க வந்திருக்கிறாரு. நினைத்திருந்தால் தனக்கு சாதகமாக ஆக்கியிருக்கலாம், விடாதீங்க அவரை அப்படின்னு சொல்லியிருக்கலாம்ல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தாஹு, விட்டுருங்க அவரை, யார் அவரை வந்து அடிக்க போகாதீங்க, யார் அவர்கிட்ட நெருங்காதீங்க. தாஹு ஃபைன்ன லிசாஹிபில் ஹக்கி மகாலா, கடன் கொடுத்தவருக்கு கேட்கக்கூடிய உரிமை இருக்கிறது. இது இஸ்லாம் வழங்கக்கூடிய உரிமை. அநீதி இழைக்கப்பட்டவன் வந்து அதிகப்படியாக சில வார்த்தைகளை பேசுறதுக்கு இஸ்லாம் அனுமதிக்கிறது. லா யுஹிப்புல்லாஹுல் ஜஹர பிஸ்ஸூஇ மினல் கௌலி இல்லா மன் துலிம். வெளிப்படையாக அருவருப்பான வார்த்தைகளை பேசுவது யாருக்கும் தகாத ஒரு காரியம். அல்லாஹ் சொல்றான், யாருமே அருவருப்பான வார்த்தைகள், கெட்ட வார்த்தைகளை வெளிப்படையாக பேசாதீங்க என்று சொல்லிவிட்டு, இதுல ஒரே ஒரு ஆள் விதிவிலக்கு, யார் தெரியுமா? இல்லா மன் துலிம, அநீதி இழைக்கப்பட்டவன். அப்ப கடன் கொடுத்தவர் அவரு கடனை கேட்க வந்திருக்கிறாரு, அவர் சில வார்த்தைகளை சொல்லத்தான் செய்வாரு. நீங்க என்ன செய்யாதீங்க, அவர் அடிக்காதீங்க, விட்டுருங்க. அந்த மனுஷனை கூப்பிட்டு ரசூலா என்ன சொல்லலை, கடன் வாங்கி தான் இருக்கிறேன், அதனால இப்படியா, நான் இல்லாட்ட நீங்க என்ன ஆயிருப்பீங்க, உங்களை கொன்றுப்பாங்க இப்படி சொல். நம்மளால அப்படி சொல்லுவோம். நான் கடன் வாங்கியிருக்கிறேன், மறுக்கல, இருந்தாலும் சபையில வச்சு இப்படி ஒரு அநாகரிகமாக நீங்க நடந்துக்கிட்டீங்க, நான் இல்லாட்ட நீங்க என்ன ஆகுவீங்க, உங்களை கொன்றுக்க மாட்டாங்களா, இப்படியெல்லாம் பேசல ரசூல்லா. அவர் விஷயமாக எந்த ஒரு வார்த்தையும் பேசல. சஹாபாக்கிட்ட சொன்னாங்க, தாஹு, அவரை விட்டுருங்க, அவருக்கு உரிமை இருக்கிறது சொல்லிவிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் நடந்துகிட்டு இருந்தது தெரியுமா, அவரிடத்தில் எந்த ஒரு ஒட்டகத்தை நான் வாங்கினானோ அதுபோல ஒட்டகத்தை திரும்ப கொடுங்கன்றாங்க.
ஒரு ஆண்டு ஒரு வயது உள்ள அந்த ஒட்டகமா அதை கொடுங்கன்றாங்க. அப்ப சஹாபாக்கள் சொல்றாங்க, அந்த தரத்தில் எந்த ஒட்டகமும் இல்லை, அதை விட பெருசாக தான் இருக்குது, அதை விட பெரிய ஒட்டகம் தான் இருக்கிறது, பெரிய குட்டி தான் இருக்கிறது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, கொடுங்க அதை அவரிடத்தில் கொடுங்கள் என்று சொல்லிவிட்டு, உங்களில் சிறந்தவர் வாங்கிய கடனை திரும்ப செலுத்துகின்ற பொழுது அழகிய முறையில் யார் செலுத்துகிறாரோ அவர்தான் உங்களில் சிறந்தவர் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்கன்னா, தனக்கே பாதகம் என்று வந்தாலும் கூட நீதி தவறாம நடக்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடந்தாங்க.